வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பார்க்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு தோட்டம் தான். அங்கே வந்து நாற்று நட்டுட்டு இருந்தாங்க. அந்த நாற்று நடுற அந்த அம்மாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக அந்த வேலை செய்கிற அலுப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக நல்லா பாட்டு பாடிட்டு நல்லா கதையெல்லாம் பேசிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததுமே எனக்கு நம்ம அவங்க பாடுற அந்த பாட்டெல்லாம் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். நம்மளுடைய வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசான அம்மா தான் பாட்டு பாடுறாங்க. அந்த அம்மா இவ்வளோ வயசுலேயே அவங்க வந்து இந்த அடிக்கிற வெயிலில் அவங்க நூற்றி ஐம்பது ரூபா கூலிக்காக வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க. பாருங்கள், அந்த அம்மா பேர் பார்த்தீங்கன்னா சந்திராம்பா. இன்றைக்கி அந்த சந்திராம்பா அந்த அம்மாவுடைய பாட்டை தான் நம்ம வந்து கேட்க போகிறோம். அவங்க எவ்வளோ அழகாக பாடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் லாஸ்ட்டாக ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ அவங்க பாட்டை பார்க்கலாம்.
எப்படி எப்படி
ம் தெரிஞ்ச பாட்டை அப்படியே பாடு. குஞ்சி நட்டுக்கினே பாடு அப்படியே.
நான் என் மறந்து போய்க்கிறேனே.
நீ தெரிஞ்சதை மட்டும் பாடு.
அதானே.
ஒரு லைனாக ரெக்கார்டிங் பண்ணு.
ஏய், என் கூட நீ ஆமாம் கொட்டுறீ.
ம் சொல்லு.
சாமியா நான் சாமியா போகிறோம், இந்த ஜாதியத்தை கண்ணா போகிறோம், இந்த உடுக்க நான் பிறந்ததாமே, இந்த உத்திராசம் மேடோ மேலே, இந்த சங்கு நான் பிறந்ததாமே, இந்த சமதருத்து மேடோ மேலே, நரவதடி கம்பம் ஏறி அவன் ஆடுறானா மாது பெண்ணு, இந்த காசிக்காக நாடோ வைல்ல, நான் ஒரு கணவனுக்கு நாடோ போகிறேன், நான் துட்டுக்காக நாடோ வைல்ல, நான் ஒரு தோயனுக்கு நாடோ போகிறேன், அடாரடாதான் கோவிலிங்க, நான் காசிக்காக நாடோ வைல்ல, நான் ஒரு கணவனுக்கு நாடோ போகிறேன், இந்த அறுபதடி கம்பம் ஏறி அவாடுறளம் அது பெண்ணு, அடாட அடாரடாதான் சேவர்களை நீங்க ஞான சேனை ஓட்டுங்கடா. ஏய், நீ கூட சொன்னா அது எடுக்கும்.
ஆ, நான் என்னன்னு சொல்லணும்? அதே மாதிரி சொல்லுமா, நீ சொல்ற மாதிரியே.
ஆமா,
அது அப்படி சொன்னியா நீ?
உனக்கு நாட்டம் என்ன தேவையான நம்ம அரமனையில் வைத்து பாரு, உனக்கு கூத்துனாதான் தேவையானா மகனை நம்ம கோட்டைக்குள்ளே வைத்து பாரு,
ஆ.
அட ஆறடாதான் ஆறடாதான் கோவிலிங்க அவ அறுபதடி கம்பம் ஏறி அவ ஆடுறாளம் அது பெண்ணு. ஒரு லட்சம் பொண்ணு தாரேன் மவனை நீ ஓடி வாடா என் மகனே. நீ ஒரு லட்சம் பொண்ணு தந்த அம்மா நான் போட்டுடுவேன் ரொட்டு எளியா. நான் ரெண்டு லட்சம் பொண்ணு தரேன் நீ நடந்து வாடா என் மகனே. நீ ரெண்டு லட்சம் பொண்ணு தந்த நான் நடந்து வந்த நான் போட்டுடுவேன். ஏம்மா
முகம் தெரியணும்ல. ம் இது ஒரே நிமிஷம் அப்படி பாடு, அப்படி பாடு.
அப்படியே பாடுறதா?
ம் ஒரு நிமிஷம்.
அட ஆறடாதான் கோவிலுங்க ஆட ஆறடாதான் சேவர்களை நீங்கள் ஞானசேனை ஓட்டுங்கடா. நீங்கள் ஞாத்தங்கார போய் இல்லவா நீங்கள் கூடாரத்தை போடுங்கடா. நீங்கள் குளத்தங்கார போய் இல்லவா நீங்கள் கூடாரத்தை போடுங்கடா. இந்த உனக்கு நீ என்ன நினச்சிட்டு இந்த வேலை செய்த?
இது நீங்கள் நிறைய இது பேசக்கூடாது, ரெக்கார்ட் ஆகுது. ம்
அந்த அறவதடி அறவதடி கம்பம் ஏறி அவ ஆடுறாளம் அது பெண்ணு. இந்த வடக்கு நவகு தோழவே அவ ஊதி விட்ட மண்டிரத்தை அடாரடாதான் சேவர்களை எனக்கு ஆப்ப தின்ன வந்ததின்னா. இந்த வட தெக்க நவகு தோழவே அவ ஊதி விட்ட மண்டிரத்தை அது ஓடுதாமே தேடுதாமே இந்த கோவிலேனே காணோம் என்ன. இந்த கிழக்கு நவகு தோழவே அவ ஊதி விட்ட மந்திரத்தை. எனக்கு மூச்சு வாங்கி போற.
எத்தனை போதும்.
இந்த மேற்க நவகு தோழவே அவ ஊதி விட்ட மந்திரத்தை.
ஆ அதான் அதான் நாற்று வந்த. ம் எல்லாரும் மூஞ்சி அப்படியே தெரியட்டும்.
இந்த அறவதடி க இந்த கோயிலங்கழுத்து மேலே அது உழுந்ததான பூமாலையும்.
சந்தியா அப்படியே இது அப்படியே இது பண்ணிவிடு.
இந்த கோயிலங்கழுத்து மேலே அது உழுந்ததான பூமாலையும்.
ம் ம் அப்படியே ஏந்திச்சு நில்லு, அப்படியே காட்டு. ம் நான் ம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எத்தாச்சா?
ஆ வீடியோ எடுத்தாச்சு.
நம்ம சந்திராம்பா பாட்டியுடைய பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
இந்த வா, இதை எடுத்து இது சேவ் பண்ணு.
அதுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.